வேற வழியே இல்லை, நான் போய் சாகுறேன். ஐயோ என்னை விட்டுடா. Hello guys, welcome back S R G. இன்னைக்கு நாம என்ன கேம் ப்ளே பண்ண போறோம்னா ஐஸ்கிரீம் சாப்டர் டூ தான் ப்ளே பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஒன்று நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க மறக்காமல் போய் பாருங்கள். இது வந்து இப்போ டூ, அதுவும் ஃபுல் கேம் ப்ளே பயங்கரமாக இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆகா, யார்ரா அவனுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் மாதம். ஓ, இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா? ஆ ஆகா, யாரையோ உறைஞ்சிட்டு இருக்கானே, இவன் தாங்க எனிமி. இவன்றது தான் எல்லாத்தையும் காப்பாற்றணும். இவன் வந்து பார்த்தீங்கன்னா குண்டாகிற பசங்கள்லாம் பிடிச்சி பிடிச்சி ஐஸ்கிரீம் செஞ்சுட்டு இருக்கான். பசங்களை வச்சு ஐஸ்கிரீம் செய்கிறான். இப்போ என்ன பண்ணுறது? ஆஹா, எந்திரிச்சிட்டானே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஆ, விண்டோ ஓப்பன் பண்ணுமா? ஓப்பன் பண்ணியாச்சு. ஆஹா,
ஏய், என்னோட விளையாடாத, ஒழுங்கா என் ஐஸ்கிரீம் கொடு. ஹாய் ஜே, விளையாட வரியா? பசங்க எல்லாம் ரகசிய குகையில இருக்காங்க. என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொல்லி எங்க அண்ணன் என்கிட்ட சொன்னா என்னன்னு தான் தெரியல. ஏதோ தேவையில்லாத வேலை பண்றான். என்ன பண்றான்னு உனக்கு தெரியாதா? ஐயோ!
ஆஹா, அந்த பொண்ணையே ஐஸ்கிரீமா மாத்திட்டானே. ஐயோ, என்ன பார்த்துட்டான். அப்பா ஒளிஞ்சு போ. ஐயோ,
இந்த கூண்டிலேயே இரு, நீ ஒரு சின்ன முட்டாள்.
அந்த பொண்ணை வேற உள்ள பிடிச்சி போட்டானே. அந்த பொண்ணை வேற எப்படியே காப்பாற்றணும். இங்கிருந்து எப்படி போறது வெளியே? போன சாப்டர் ஒன்ல பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி தான் இதுலேயும் பாதி இருக்கும் இந்த கேம் பிளே. ஸோ அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வில்லு சுண்டு இருக்கு. ஆ, இந்த பெட்டை வச்சு மடக்கி அப்படியே கீழே ஒரு கயிறாக யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ அந்த வில்லு சுண்டை எடுத்துக்கிட்டு அப்படியே கீழே இறங்குவோம். ஏர்கிட்ட இப்போ அவனை போட்டு தள்ளிட்டு அவன்கிட்ட இருந்து அந்த மேப் ஒன்று இருக்கும், அவன்கிட்ட அந்த மேப்பை எடுத்துட்டு அப்படியே வண்டியில் ஏறி அவனையே டிரைவர் ஆக்கிற வேண்டியதான். எங்கே நம்ம கூப்பிட்றோமோ அங்கெல்லாம் கூட்டு போய் விட்டுருவான். அவனை வச்சு தான் எப்படி அந்த பொண்ணை காப்பாற்றணும். ஃபஸ்ட்டு இங்கேருந்து பார்ப்பான் அவன் என்ன தான் பண்ணுறான்னு. ஏய்,
நான் இன்னைக்கு சின்ன குழந்தைகளை பிடிக்க போறேன். நான் குண்டு குண்டு கறிய தேடுறேன். நான் புதுசு புதுசா குண்டு குழந்தைகளை கண்டுபிடிக்க போறேன். நான் அவங்கள வச்சு ஐஸ்கிரீம் செய்ய போறேன்.
என்னது குண்டு குண்டு குழந்தைங்க வச்சு ஐஸ்கிரீம் செய்கிறானா? ஆகா, மோசமான ஆளா இருப்பானே. ஆ, மேப்பு கீழே விழுந்துருச்சு. இந்த மேப்பை தான் நம்ம எடுக்கணும். அந்த மேப்பை எடுத்துட்டு அவனுக்கே தெரியாமல் அவன் காரில் ஏறணும். இருடா எடுக்கிறேன்டா, எங்கடா இருக்க? வேற எங்கே இருக்கான்னு தெரியலையே, காணமே. ஒருவேளை மேப்பை எடுத்தால் தான் வருவானோ. மேப்பை ஒன்று எடுத்துட்டு கீழே போட்டு ஒன்றா வந்து வில்லு சுண்டு எடுக்கிறோம். இப்போ வந்திருப்பான். ஆ, இப்போ வந்திருப்பான்னு நினைக்கிறேன். எங்கடா இருக்க அப்படின்னா அங்கே தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அங்கே சவுண்டு கேட்டுச்சு இல்லை, அங்கே நான் இப்போ வில்லு சுண்டை போட்டனாலும் அங்கே தான் வருவான். ஆ, வந்துட்டான், வாடா. ஏய், குழந்தைங்களையா ஐஸ்கிரீம்? ஐயோ மிஸ் ஆயிடுச்சே. ஐயோ, குழந்தைங்களையா ஐஸ்கிரீம் செய்கிற? இர்ரா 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 இர்ரா. இப்போ என்ன பண்ணுறது? இப்போ மேப் எடுத்தானுமே இங்கே சவுண்டு போட்டோமா அங்கே போவான். போடா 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 போடா. அப்படியே அவனுக்கு பின்னாடியே அவனுக்கு தெரியாமல் அவன் மேப்பை எடுத்துட்டு அப்படியே வண்டியில் ஏறிட்டு அவனை கூட்டு போயிட வேண்டியதான். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். போகிறான் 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 போகிறான். போடா போடா. அவன் நடக்கிற நடைய பாரு.
டிஃப்ரெண்ட்டாக நடக்கிறாங்க. அப்படியே பின்னாடி எடுத்து திரும்பிட போகிறான். திரும்பிட்டானா அவ்வளோதான் ஏ அப்படின்ட்டுருவான். ஏய் பார்க்குறானா? பார்க்கல. எப்படி அப்படி வண்டியில் ஏறிக்க வேண்டியதான். ஆகா அந்த குழந்தைய பாருங்க, பாவங்க, பிஞ்சு குழந்தை. ஐயோ அதான் நல்லா திங்கக்கூடாது, குண்டா இருக்கக்கூடாதுங்கிறது. குண்டு குண்டா ஆகி போய் இப்போ பாரு குண்டாகிற பொண்ணுலாம் கடத்திட்டு இருக்கான் இவன். ஆ இங்கே தான் மேப் வைக்கணும், வச்சாச்சு. இப்போ எங்கே எங்கே ஆஹா இத்தனை இடம் இருக்குதே. ஸ்டாலு, சினிமா, என்னது சர்க்கஸு, அப்புறம் என்னமோ இருக்குது, அது தெரியலையே. சுடுகாடு, மொத்தத்தில் சுடுகாடு. நாலு இடம் இருக்குது. நாலு இடத்துக்கு நம்ம போகணும். நாலு இடத்துல இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி எப்படி அந்த குழந்தைய காப்பாற்றணும். யார்ரா அவன்? எனக்கு நல்லா புரியுது, நான் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கேன், குண்டா இருக்கேன். ஆனால் நான் அதிகமாக சாப்பிட்றதே இல்லை. ஆனாலும் எப்படி குண்டானே தெரில, எல்லாம் என்ன கலாய்க்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அப்பா போட்டு கொடுத்த ஸ்பெஷல் ஐஸாக தான் இருக்கும். நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன் டிஃப்ரெண்டா? அவர் போட்ட ஐஸ்கிரீமில் நான் ஏன் இப்படி ஆனேன்? என்னை எனக்கு பிடிக்கவே இல்லை. கட்சினா அது யார் அந்த பையன் பாவமே. ஆஹா எல்லாம் கலாய்க்கிறாங்க ஸ்கூலில், என்னையும் இப்படி தான் கலாய்ச்சாங்க. அது எவ்வளோ பெரிய வலி தெரியுமா? யாருமே இந்த மாரி மட்டும் கலாய்க்காதீங்க, அது ரொம்ப பாவம், அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது அவனால் அவனுக்கு எப்படி இப்படின்னு தெரில, ஆனால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதுதான் ஸ்டாலு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பொருள் எடுக்கணும். ஆஹா வரானா வரான் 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 பூச்சாண்டி. இவன் வேற சும்மா நான் வேலையை பார்த்துட்டு போகிறேன்னடா, விட்றா. அவன் நடக்கிற பாடையை பாரு, கொஞ்சம் வேகமாக தான் வாவேன். வேகமாக வர மாதிரி தெரியல. நம்ம இப்போ உள்ளே பூந்துடலாம். உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் பிளேடராக என்னமோன்னு இருக்கும், அதுக்கு பேர் என்னன்னு தெரியலையே. இதுதான் இதுதான். இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே ஒரு தொட்டி மாரி இருக்கும். தொட்டிங்கிறது ஒரு பாக்ஸ் மாரி இருக்கும். அவன் கீ போட்டு பூட்டி வச்சிருப்பான். அதை நம்ம கட் பண்ணி விட்டு ஆ வந்துட்டானே எஸ்கேப் ஆகணும். ஏய் யாருக்கிட்ட நல்லா பிடிக்க முடியுமா? அப்படியே இந்த பக்கம் வந்துடணும். அப்படியே அங்கே போயிட்டான், கார்கிட்ட போயிட்டான். அப்படியே போய் அதை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கும். என்ன அது, ஏதோ இருக்குமே, அதான் எடுக்கணும். எங்கே எங்கே எடுத்து கட் பண்ணிடு. ஆ ஆ வயிறு ஆ கட் பண்ணி ஆ கட் பண்ணியாச்சு. இங்கே வரானா? வரல. இப்போ பார்க்கலாம் என்ன தான் இருக்குதுன்னு. ஆ இதுதான் வந்து என்னதுன்னா கேண்டீன், can candle candle அந்த இது கேண்டிலு. இதை வச்சு நம்ம பற்ற வைக்கணும். ஒரு இதை பற்ற வச்சோம்னா இவன் வருவான். இவன்றது தீப்பெட்டி எடுக்கணும். அதுக்காக இது தேவை. இப்போ நம்ம இவனை இந்த பக்கம் வர வச்சுட்டு நம்ம வண்டியில் ஏறி அடுத்த இடத்துக்கு போகலாம். இந்த இடத்துல வேலை முடிஞ்சுச்சு. ஏய் இப்போ க்ளோஸ் பண்ணலாம், டோரை க்ளோஸ் பண்ணியாச்சு. அடுத்த இடம் அடுத்த இடம் எங்கே? சினிமா. சினிமாவுக்கு போகலாம். போய் படம் பார்த்துட்டாச்சும் வருவோம். சினிமாவிலையாச்சும் போகலாம் போகலாம். வண்டி விடு வண்டி விடு. ஆ சினிமா இங்கடா சினிமான்னு சொன்னீங்க, இதுதான் சினிமாவா? ஆஹா காரில் உட்காந்துக்கே படம் பார்த்துக்கலாமா? சினிமா நல்லா இருக்கே. எத்தனை பேர் படம் பார்த்துட்டு இருக்கானுங்க. இப்போ அவனுக்கே தெரியாமல் அவங்க டிக்கியில் இருக்கிற பொருள்லாம் எடுக்கணும். அதில் ரெண்டு முக்கியமான பொருள் நமக்கு தேவை. இங்கே தான் இருக்கும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இவன் வேறு எங்கேயோ பார்த்துட்டு எனக்கு சவுண்டு கேட்குது. ஆஹா வரானே, இதில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம் வரத்துக்குள்ளே. ஆஹா ஒரு பொட்டி இருக்குது, டூல்ஸ் பாக்ஸ் இருக்குது. அதில் என்ன இருக்குது? நமக்கு ஒரு டூல் தேவை. ஆ இருக்குதுங்க, ஏதோ முக்கியமானது தான் நினைக்கிறேன். பார்ப்போம். அவன் வேறு துரத்துறானே. இப்போ வேறு வண்டியில் ரெண்டு பொருள் இங்கே எடுக்கணும். ஒரு பொருள் பார்த்தாச்சு, அது நமக்கு முக்கியமானது தான் நினைக்கிறேன். அவனை வேறு அவன் வேறு பார்த்துட்டு துரத்துறன்னு துரத்துறான். ஃபஸ்ட் நம்ம இந்த பக்கம் பார்ப்போம், இங்கே தான் இருக்கான்னு.
இந்த வண்டியில் எதாவது இருக்கா? ஆஹா, டெடியா? டெடி பேர் எனக்கு எதுக்குடா இது? தேவையே இல்லையே டெடி பேர். நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறானுங்க, அதை நம்ம எடுக்கவே கூடாது, தேவையில்லை நமக்கு. இதுலேயும் ஒன்றும் இல்லை. இதுலையாச்சும் எதாவது இருக்கா? இதுலேயும் ஒன்றும் இல்லை. இதில் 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 ஏதாவது இருக்கா? ஆஹா, இங்கே ஒரு பொட்டி இருக்குது. ஒன்றுமே இல்லை. சும்மா ஏன்டா பொட்டி வச்சுருக்கீங்க? இதுலேயும் ஒன்றும் இல்லை. இதில் ஏதாவது இருக்கா? இதுலேயும் ஒன்றும் இல்லை. இதில் ஏதாவது இருக்கா? இதுலேயும் ஒன்றும் இல்லை. இங்கே ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு டெடி பேர் தான் இருக்குது. இதுலையாச்சும் ஒரு இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லைடா. இது என்னடா அது? அந்த விளையாடுறது தாங்க, அந்த கட்டம் சேர்த்து விளையாடுவோமே அதுதானே அது. அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லையேடா. எங்கேயோ இருக்காங்க, சவுண்டு மட்டும் கேட்குது, ஆனால் எங்கே இருக்கான்னு தான் தெரில. எங்கடா இருக்கா? அங்கே போயிட்டு இருக்கான். இந்த காரை திறப்போம். இதுதான் கடைசி, இதில் ஏதாச்சும் இருக்கணும். ஆ, கிடச்சிருச்சு பர்ஃப்யூமு. இதுதான் கொஞ்சம் இம்பார்ட்டனு, இது நமக்கு முக்கியம். இங்கே போட்டுருவோம். உள்ளே வந்துட கிந்திர போகிறான் சவுண்டை கேட்டு. இப்போ இந்த காரில் இருக்கிறத எடுப்போம். இது என்னது? ஆ, இதுவும் தேவை. இந்த இதுவும் தேவை. இது வந்து ஸ்க்ரூ கழட்டுறதுக்கு வேணும். இது முக்கியமான ஒன்று. ஸ்க்ரூங்கிற மாதிரி போல்ட்டை கழட்டுறதுக்கு வேணும். அவ்வளோதான். இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பலாம். இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த பொண்ணு வேற பாவுங்க, ஐயோ மேப்பில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகலான்னா சர்க்கஸுக்கு போவோம். அங்கே போய் நம்ம ஆட்டத்தை காட்டுவோம். அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. அங்கே தான் இந்த பொண்ணோட அண்ணனும் இருப்பான். இதுதான் அந்த இடம். இந்த சீக்ரெட்டு குகைன்னு ஒன்று சொன்னாங்கல்ல, இதுதான் சீக்ரெட் குகையாமா. இங்கே தான் போய் பார்க்கணும். இங்கே திறப்போமா? இங்கே பக்கத்தில் இருக்கிற மாதிரியே சவுண்டு கேட்குதே. எங்கடா இருக்க? ஆஹா, பார்த்துட்டான். அங்கே தான் இருக்கிறான். ஓடுறா ஓடுறா ஓடுறா. இங்கே இருக்கிற குப்பை தொட்டிலாம் தேடணும். இந்த குப்பை தொட்டில் ஒரு டிக்கெட் இருக்கும். அந்த டிக்கெட்டை தான் எடுக்கணும். அந்த டிக்கெட்டை எடுத்து அதை வச்சு தான் உள்ளே போக முடியும். அந்த குகைக்குள்ளே, குகைங்கிறது ஒரு குகை இல்லை, அந்த ரூமுக்குள்ளே போக முடியும். அதுதான் சீக்ரெட் ரூமாமா அவங்களுக்கு, அதுக்குள்ளே போக முடியும். ஆனால் அந்த டிக்கெட்டு வேணுமே. டிக்கெட்டு தேடுறதுக்குள்ளே விட்டானா பரவாயில்லையே. இந்த டிக்கெட் எடுக்கணும். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். பஸ் நம்ம இதில் தேடுவோம். அவன் அந்த பக்கம் போக வச்சாச்சு. ஏய் பாரு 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 பாரு, வந்துட போகிறான். வரானே. அப்படியே அமைதியாக வாடா. டே பாத்துறாதடா பாத்துறாதடா. கண்ணு வேற அவனுக்கு தெரில போல. ஆ ஆ இதில் ஒன்றுமே இல்லையே. சரி, நம்ம அப்படியே அந்த பக்கம் போவோம். அந்த பக்கம் போய் அங்கே இருக்கிறத தேடுவோம். இது வேறு என்னது பொம்மை? இது வந்து இதாட்டக்குது. அது பேர் என்னது? ஐயோ, கிறிஸ்மஸுக்கு வருமே அந்த பொம்மை தானே? அதே தான் அதே தான் அதே தான். எங்கே இருக்கான்? ஆளை காணோமே, எங்கேயோ போயிட்டாங்க. இப்போ இதில் போய் தேடி பார்ப்போம், இதில் இருக்கான்னு. கொடுத்துருங்கடா டே, கொடுத்துருங்கடா கொடுத்துருங்கடா, செல்ல குட்டிங்களா, கொடுத்துருங்க கொடுத்துருங்க கொடுத்துருங்க, டிக்கெட்டை கொடுத்துருங்க. அவன் வந்துட போகிறான் வந்துட போகிறான். எங்கேயோ பாட்டு பாடிட்டு சுற்றிட்டு இருக்கான். வந்துட போகிறான். இங்கே ஒரு குப்பை தொட்டி இருக்குது. இங்கே வேறு முட்டு சந்தா இருக்குது. இந்த பக்கம் வந்தானா அவ்வளோதான், மாட்டிப்போம். கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். டே டே வந்துடாத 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 வந்துடாத. அவன் ஆளப்பாறேன், மண்டையில் பாதி ஐஸ்கிரீம் மட்டும்தான் இருக்குது. யாரோ கடிச்சிட்டு விட்டாங்களாட்டுது அவன் தலையை அப்படியே. ஏய் போலாம் போகலாம் போகலாம். எங்கேயோ சவுண்டு கேட்குதானே, எங்கே இருக்கான்னு தான் தெரில. எங்கடா இருக்க? சரி, இந்த பக்கம் போய் பார்ப்போம். ஏண்டா எங்கடா இருக்க டேய்? திடீர்னு வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துட போகிறான். ஆஹா, அங்கே இருக்கும். நீ நீ அங்கே இருக்கிறது தான் அது வரைக்கும் சவுண்டு கேட்குதா? பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் குழந்தைய பிடிக்க போகிறேன், குண்டு குழந்தைங்கள பிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு பாட்டு பாடிக்கிட்டே சுற்றிட்டு இருக்கான். இதில் பார்ப்போம், இதில் கிடைக்குதா எனக்கு? இதே இதுலையாச்சும் கொடுங்கடா ப்ளீஸ்டா, கெஞ்சி கேட்குறேன்டா, கொடுத்துருங்கடா. அவன் பாத்திர போகிறான்டா. ஆஹா, கொடுத்துட்டானுங்க டிக்கெட்டு. இந்த டிக்கெட் வச்சு தான் அந்த ரூமுக்குள்ளே போகணும். உள்ளே போனால் அங்கே ஒரு வேலை இருக்குது, அதை மட்டும் முடிச்சிட்டுனா போதும். இங்கே இங்கே பார்க்குறானா? பார்க்கல பார்க்கல. அவன் நேராக போயிட்டுருக்கான். போய் டிக்கெட்டு டிக்கெட்டை கொடுத்து ஓப்பன் பண்ணி அந்த பக்கம் போயிடலாம், உள்ளே போயிடலாம். இதுதான் சீக்ரெட் ரூமாமா, இதுதான் சீக்ரெட்னு அந்த பொண்ணு சொன்னிச்சு. ஆஹா, அவன் தான் அவங்க அண்ணன். ஏ குண்டு பயலே, என்னடா பண்ணிட்டு இருக்க?
டேய் ஏ குண்டு பாயில, என்ன பண்ணிட்டு இருக்க? உங்கள் தங்கச்சியை பிடிச்சி உள்ளே வச்சிருக்காங்க. என்னடா? ஏய் welcome to secret. நீ தான் கிங்கா? என்னடா கிங்குங்கிறான்? என்ன கிங்கு? ஓ, இந்த கேம் விளாண்டு ஜெயிக்கணுமா? ஜெயிச்சா கிங்கா? ஆ ஜெயிக்கிறான் பாடுறா, ஜெயிக்கிறேன்டா. ஏ பிச்சுக்கியே, இதெல்லாம் ஒரு அசால்ட். ஐயோ தோற்று போயிட்டுமே, இப்போ என்ன பண்ணுறது? சரி நீயே கிங்காரு. ஏன் இவன்கிட்ட பேசி பார்ப்போம்.
என்ன வேணும் ஜே? அங்கு கிடைத்த அரிய பொருள் ஒன்று என்கிட்ட இருக்கு, உனக்கு அது தேவைப்படும் நினைக்கிறேன். அது உனக்கு வேணும்னா எனக்கு ஒரு அழகான ஒரு பொருளை கொண்டு வா, நான் உனக்கு தரேன்.
அழகான பொருளுக்கு நான் எங்கடா போவேன்? எது நம்மக்கிட்ட அழகான பொருள் இருக்குது? ஒன்றுமே இல்லையே. ஆ அந்த இதுதாங்க பர்ஃப்யூம் ஒன்று இருந்துச்சுல்ல எங்கே. ஆ இந்த பர்ஃப்யூமை போய் கொண்டு போய் கொடுத்து இதுதான்டா அழகான பொருள், இதை தவிர ஏன்டா எதுவுமே இல்லடான்னு சொல்லி அவன் மூஞ்சிலே அடிக்கிற மாதிரி கொடுத்துட்டு அவன் இருக்கிறத பிடுங்கிட்டு வந்துடுவான். ஏ இதாண்டா ஏன்டா இருக்கு?
ஆஹா, சூப்பரா இருக்கு, இது போதும், நான் கண்டிப்பா உனக்கு தரேன்.
எப்படியோ இவன்ட்டு இருந்து வாங்கியாச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டோரோட ஹேண்டிலுங்க. இது நமக்கு முக்கியமாக தேவை. டோருங்கிறத விட இது என்னது ஒரு பாக்ஸோட ஹேண்டிலு. அது நமக்கு முக்கியமாக தேவை. எதுலையாவது உடஞ்சிருக்கும், அதை நம்ம அதை வச்சு தான் திறந்தோன்னா தான் எதாவது கிடைக்கும், சாவி கீவி கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது ரொம்ப முக்கியம். இங்கே போயிட்டுருக்கான். இந்த வீட்டு மேலே ஒரு வேலை இருக்குங்க, அந்த வேலையை முடிக்கணும். கதவை திறப்பான் அவன் வரத்துக்குள்ளே. இங்கே ஒரு இது இருக்கும், பெட் ஃபுட் ஒன்று இருக்கும். இது பூனையோட ஃபுட்டு, அது நமக்கு ரொம்ப முக்கியம். அதை வச்சு ஒரு பூனையை பிடிக்கணும். அந்த பூனைக்கிட்ட கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த பூனையை பிடிச்சி அதை வறுத்து திங்கலான்னு நினைக்காதீங்க, அதை வச்சு கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால அந்த பூனை ஃபுட்டை எடுத்துப்போம். இதை போய் மேலே போட்டு வந்துடுவோம். கீழே போடுவோம். சவுண்டு கேட்டு கீழே தான் அங்கே தான் வருவான். வேக்கு வேக்கு வேக்குன்ட்டு சவுண்டுடா அப்படின்னு சொல்லிட்டு வருவான். அதுக்குள்ளே உள்ளே போய் உள்ளே ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துணிலாம் தொங்க விடுவாங்க தெரியுமா? அந்த கம்பி தேவை. இது எதுக்கு தெரியுமா? இது எதுக்கு தெரியுமா? இது எதுக்குன்னா மேலே ஒயர் போயிட்டுருக்கோம். அதில் இதை தொ மாட்டை விட்டு அப்படியே தொங்கிக்கிட்டு சொங்கின்னு சர்க்கஸ்குள்ளே உள்ளே போக போகிறோம். உள்ளே போகணும். இது கேட்டு வழியே போக முடியாது, எல்லாம் உடஞ்சி போச்சு, சர்க்கஸ் எல்லாம் வெளியே உடஞ்சிருக்கு. அதனால நம்ம இது இது வழியே தான் உள்ளே சொங்கின்னு போய் சர்க்கஸ்லேயே பொத்துன்னு உள்ளே குதிக்க போகிறோம். குதிச்சிரா கைப்புள்ள. ஆஹா உள்ளே வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறது? எங்கே போகிறது? இது தேவையில்லை நம்மட்டு. ஆ இதை தாங்க தள்ளணும். இதை தள்ளனோம்னா கீழே ஒரு வழி இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு சர்க்கஸ்குள்ளே பார்க்கறதுக்கு சின்ன இடம் மாதிரி தான் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டு அங்கே அங்கன்னு உள்ளே சாக்கடை கீக்கடை எல்லாம் இருக்குது. அப்படி இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே ஒரு வழி இருக்கும். ஏன்னா எல்லா கதவையும் அவன் பூட்டி வச்சுருப்பாங்க, சாவியெல்லாம் அவன் இடுப்பில் வச்சுருப்பான். நம்ம சாவியே இல்லாமல் உள்ளே போகணும். அதுக்கு என்ன பண்ணுறதுனா இப்படி தான் பண்ணி ஆகணும். நமக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் காட்டி உள்ளே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டர் மாரி இருக்கும், ஒரு கேஸ் சிலிண்டர் மாரி. அதை நம்ம எடுக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூவை கழட்டுற மாரி ஒரு ஃபேனர் மாரி ஏதோ ஒன்று எடுத்து தெரியுமா, அந்த கம்பி மாரி, அதை எடுத்துகிட்டு வரணும். நம்ம இந்த வழியாக போகலாம். இது வேறு லாக்கில் இருக்குதே. ஆ இதை இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணுறா. ஆ ஓப்பன் பண்ணியாச்சு. இது வழியாக போவோம். எங்கே இருக்கிறான்? ஆகா இங்கே தாங்க இருக்கான். டேய் ஐஸ்கிரீம் தலையா பாத்துறாதடா. டேய் பாத்துறாதடா. ஆஹா பார்த்துட்டாங்க. ஆஹா சவுண்டு போட்டு வரானே, பக்கத்தில் வராதடா. டேய் போயிடுறா, ஓடுறா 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 ஓடுறா. ஐயவா உன் துர துரத்துன்னு துரத்துறானே இவன். இவன் இருந்து தப்பிக்கிறதுக்குள்ளேயே இந்த பக்கம் வாடா. இங்கே இங்கே வர வச்சுட்டு நாம் அப்படியே சுற்றிட்டு போயிடலாம். அவன் கண்டிப்பாக அங்கே தான் போவான்.
இப்படியே போய் வண்டியில் போய் அந்த ஸ்க்ரூ ட்ரே அந்த கழட்டுறது, அந்த ஃபேனர் கழட்டுறதை எடுத்துகிட்டு, ஃபேனர் இருக்கிற பாரு, அந்த ஸ்க்ரூவை கழட்டுற இதை எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு போய் அதை கழட்டி அது மேலே தூக்கிட்டு வரணும்.
What will the ice cream maker
அங்கே வேறு sound கேட்கும், அதை கேட்டு உள்ளே வருவான். உள்ளே வந்தோன்னா நம்மள நம்மளால் போகவே முடியாது எந்த பக்கமும். உள்ளே நல்லா மாட்டிப்போம். நம்ம கதையை முடிச்சு விட்ருவான் அவன். அதுக்குள்ளே நம்ம போய் டக்குன்னு போய் எடுத்துகிட்டு வரணும். அவன் அங்கேருந்து வரத்துக்குள்ளே நம்ம உள்ளேருந்து அது மேலே தூக்கிட்டு வந்துடணும். மேலே வந்துடணும். கீழே இருந்தோம்னா அவன் டக்குன்னு இதில் வந்தானா இதில் எங்கேருந்து நம்ம போகிறது, திரும்பி எங்கே போகிறது, கரெக்டாக மாட்டிப்போம். இதை வேறு கழட்டணும் சீக்கிரம். ஆ பூச்சிக்கு ஒன்று கழட்டியாச்சு. ஆ இது கரெக்டாக ஆ ரெண்டு கழட்டியாச்சு. ஆ மூணு, ஆ நாலு. ஆ இதை மட்டும் எடுத்துக்கலாங்க. ஐயோ சவுண்டு கேட்டுருச்சே, இப்போ வருவானே. ஆஹா இங்கேனா சவுண்டு அப்படின்ட்டு வருவான். அவங்ககிட்ட நாங்கள் ஓடணும். ஓடுறா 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 ஓடுறா, எங்கடா இருக்கான் எங்கடா இருக்கா எங்கடா இருக்கான். ஆ பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க, இங்கே உள்ளே தான் இருக்கான் சர்க்கஸுக்குள்ளே. ஏய் நான் இந்த பக்கம் ஓடிடுவோம்ல, இந்த பக்கம் அப்படியே ஓடிடலாம். அவன் உள்ளே போட்டோம், அப்படியே நம்ம இந்த பக்கம் ஓடிடுவோம். ஓடுறா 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 ஓடுறா. அவன் பார்க்கல இல்லை, வெளியே வரல இல்லை, வரல வரல வரலன்னு நினைக்கிறேன். இப்போ வண்டி எடுத்துகிட்டு வண்டி close பண்ணிடுவோம்.
What will the ice cream maker want from me?
டோரை க்ளோஸ் பண்ணிட்டு மேப்பை போட்டு இப்போ சுடுகாட்டுக்கு போக வேண்டிய வேலை வந்துருச்சு. இப்போ சுடுகாட்டுக்கு போயிட்டு இந்த சுடுகாட்டை தாங்க வச்சுருக்கான் கீயை, அந்த இதோட கீயை இதுதான் எடுக்கணும். இதை பார்த்தா சுடுகாடு மாரி இடம் தெரியுது, எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கானுங்க. இது சுடுகாட்டாடாது? ஆஹா இப்படி இருக்குதே, ஃபேமிலியோட வந்து தங்கலாம் போல். இங்கேயே வாடகைக்கு வீடு எடுத்து தங்கலாம் போல், அந்தளவுக்கு நீட்டாக வச்சுருக்கானுங்களே, பரவாயில்லையே. நம்ம ஊர் சுடுகாடு தான் இருக்குதே, எப்படி இது பாருங்க, நாறுது, உள்ளே போக முடியல. எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்கே தான் கொட்டுறாங்க. இது கோழியோட இது குடலு கிடலு, ஆட்டோட குடலு கிடலு எல்லாத்தையும் கொண்டு வந்து சுடுகாட்டிலே தான் கொட்டுறாங்க. அதனால நம்ம ஊர் நாரி போகுது சுடுகாடு. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபாரின்லாம் எப்படி வச்சுருக்காங்க பார்த்தியா. அவன் துரத்திட்டு வேற வரான், வாடா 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 வாடா. இங்கே தாங்க இங்கே தாங்க இந்த டோர் வேறு நம்ம வெளியே திறக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், இங்கே ஒரு விரிசல் விட்டுருக்கா, இங்கே கொண்டு வந்து டேங்கை வைக்கணும். டேங்கை வச்சுட்டு இன்னொரு வேலை இருக்குங்க, அந்த பூனையை வேற நம்ம போய் எடுத்துகிட்டு வரணும்.
Jay, help me get out of here, please!
பூனை பூனையை பிடிக்கணும்னு சொன்னோம்ல, அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த கேட் அந்த ஃபுட்டு எடுக்க மறந்துட்டேன் பார்த்தீங்களா. இப்போ போய் அங்கே போய் ஃபுட்டு எடுத்துகிட்டு வரணும். ஃபுட்டை எடுத்துகிட்டு அந்த ஃபுட்டை வச்சு ஒரு பூனையை பிடிக்கணும். ஆ வெளியே வந்தாச்சு. ஃபுட்டு இங்கே தானே, இங்கே வெளியே தானே போட்டேன், எங்கே போட்டேன்? ஆஹா இவன் வேற பார்த்துட்டானே வரானே. டேய் நான் எடுத்துகிட்டு போகிறேன்டா, உர்றா, இங்கே தான் இங்கேயே போட்டேன், எங்கே போட்டேன்னு தெரியலையே. ஆகா வரானே வரானே, ஓடுறா ஓடுறா ஓடுறா. இந்த பொம்மை வேற குறுக்க, அது வேற திடீர்னு அதை பார்க்காம நான் போய் முட்டி போடுறேன். அப்போக்கு இது மாட்டிட்டோன்னா வம்பாய் போயிடும். ம் வரான் வரான் வரான். ஆ இந்த பக்கம் வரட்டும். இப்போ போய் நாம் அந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு வண்டியில் ஏறிப்போம். வண்டியில் ஏறிட்டு அந்த பூனை போய் பிடிக்கலாம். பூனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் சுடுகாட்டிலே தான் இருக்கும். அந்த பூனையை எடுத்துகிட்டு நம்ம எங்கே போகணும்னா சினிமாவுக்கு போகணும். சினிமாவில் வந்து ஒரு பொம்மை பூனை இருக்கும். இந்த பூனையை வச்சு நம்ம இது பண்ண முடியாது, பூனையை கொல்றது ரொம்ப தப்பு.
What will the ice cream maker want from me?
ஒரு பொம்மை பூனை வேணும். அந்த பொம்மை பூனையை எடுக்கிறதுக்கு இந்த பூனையை வச்சா தான் அந்த பொம்மை பூனையை எடுக்க முடியும். ஏன்னா சினிமாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாரு, பூனை ஏதாவது இருந்தால் தான் விடுவானுங்க அப்படின்னு ஒரு ரூல்ஸு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் என்னன்னு தெரியல, என்ன சொல்கிறேன்னு தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறாங்களா, என்ன லைக் பண்ணாதவங்களாம் லைக்கை பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் வந்து வண்டி விட்டு இறங்கி லெஃப்ட்டில் உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை பூ அது ஃபோட்டோ போட்ட மாரி ஒரு இப்போ இது இருக்கும், சமாதி இருக்கும். அங்கே தான் பூனையோட ஃபுட்டு வைக்கணும். அங்கே மட்டும் தான் அந்த பூனை வரும். ஏன்னா அவரோட பூனை தான் அது, அங்கே மட்டும் தான் வரும். இந்த பூனையை வச்சு தான் ஒரு வேலை இருக்குது. இப்போ வண்டியில் ஏறிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சினிமாவுக்கு போகணும். சினிமாவில் கொஞ்சம் வேலை இருக்குது. சினிமாவில் பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை பூனையை நம்ம எடுத்துகிட்டு வரணும். இப்போ இவன் இருந்து கண்ணில் மாட்டக்கூடாது. டேய் சினிமாவில் இது பிடிச்சிடாதடா. பாருங்க, இன்னமும் அதே ஒரே படத்தையும் என்ன உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்களே வண்டியில் எல்லாரும். எங்கே இருக்கான்னு தெரியலையே. சவுண்டு கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. எங்கடா இருக்கிற? டேய் எங்கடா இருக்கிற? எங்கேயோ இருக்கிறான். ஆனால் சவுண்டு கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க. எங்கே இருக்கான்னு தெரியலையே. இப்போ உள்ளே போய் எடுத்துடலாம். உள்ளே இது திடீர் இருந்தானா இருங்க, ஃபஸ்ட்டு அவனை பார்த்துடணும், கன்ஃபார்ம் பண்ணிடணும் அவன் இங்கே தான் இருக்கான்னு சொல்லிட்டு. கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் தான் எதாக இருந்தாலும் பண்ணணும். எங்கே இருக்கான்னு வேறு தெரில. எங்கடா இருக்க? ஆ வராங்க வராங்க வராங்க. ஒர்ரா ஒர்ரா ஒர்ரா. டேய் வாடா வாடா வாடா. ஐஸ்கிரீம் தலையா குழந்தைங்களையா பிடிச்சி தேவையில்லாமல் சின்ன குழந்தைங்கள பிடிச்சி ஐஸ்கிரீம் செய்கிறாங்க. எப்படா மனுஷங்களில் ஐஸ்கிரீம் செய்கிற? மோசமான ஆளாக இருப்பான் நடக்குது இவன். அது குண்டு குண்டாகிற குழந்தை தான் பிடிக்கிறான். கொஞ்சம் உஷாராக சாப்பிடுங்க, யாரும் குண்டு குண்டாக ஆகிடாதீங்க, அப்புறம் பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கும் வந்து புத்து உங்களையும் வந்து தூக்கிட்டு போயிடுவான் இவன். எங்கடா ஏன் இந்த வீட்டுக்குள்ளே தான் உள்ளே தான் போகணும், இந்த ரூமுக்குள்ளே போகணும். தொரடா. ஆ இந்த பொம்மை பூனை தாங்க, இதை தான் எடுக்கணும். ஆ எடுத்தாச்சு, அந்த பூனை வச்சாச்சு. இப்போ அப்படியே போக வேண்டியதான். ஆஹா ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுடுகாட்டுக்கு போயிடலாம். சுடுகாட்டுக்கு போயிட வேண்டியதான். இப்போ சுடுகா இதுக்கு மேலே எங்கேயுமே வேலை இல்லை. சுடுகாட்டில் மட்டும்தான் வேலையே. சுடுகாட்டில் மட்டும்தான் வேலையே. அந்த வேலையை முடிச்சுட்டு இந்த பொண்ணை காப்பாற்றி நம்ம போய்கிட்டே இருக்கலாம். ஆஹா கட்சினா இவன் கூட என்ன பேசிகிட்டு இருக்கான் இந்த பையன்?
எதுக்கு இப்ப அழுவுற சின்ன பையா? ஏன் தெரியுமா? அது உண்மைதான், நீயும் நானும் ஒண்ணுதான். விஷயம் என்னன்னா,
நீ உட்கார்ந்துருக்கும் போது ரொம்ப அழகா இருக்கடா, அதை நான் ரசிக்கிறேன்.
என்னையும் நிறைய பேரு
எதுக்கும் உது உதவ மாட்டேன், எதுக்குமே ஆக மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ரொம்ப அவமானப்படுத்தினானுங்க, கேவலமா திட்டினானுங்க. அங்க இருக்க அழுக்கான பசங்களும் எல்லாரும் சேர்ந்து திட்டுறானுங்க.
குண்டா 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 குண்டா.
நான் அவங்கள வெறுக்கிறேன், நான் அவங்கள வெறுக்கிறேன், நான் அவங்கள வெறுக்கிறேன். இல்ல இல்ல, நீ பொறுமையா இரு. உன்னால முடிஞ்ச அளவுக்கு நல்லா சம்பாரி, ஓடி ஓடி உள்ள, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நீ அந்த ஸ்கூல்ல இருந்து ரிலீவ் ஆகு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். எந்த ஒரு இடத்துலயும் சோர்ந்து போயிடாத, கண்டிப்பா நீ ஒரு நாள் பெரிய ஆளா வருவ.
நான் எங்க அப்பா கிட்ட உதவி கேட்க போறேன்.
கண்டிப்பா உங்க அப்பா அதெல்லாம் பண்ண மாட்டாரு. உங்க அப்பா நிறைய உன்கிட்ட மறைக்கிறாரு, கண்டிப்பா ஒரு நாள் உனக்கு தெரியும். அப்புறம் நீயும் அவரை மாதிரி ஐஸ்கிரீம் விற்க தான் போகணும். நான் சொல்றத கேளு. அவங்க எல்லாத்தையும் பழி வாங்குற நேரம் ஒரு நாள் வரும். உங்களுக்கு எதிர்பாராம கண்டிப்பா நிறைய உதவி வரும். உங்க அம்மாட்ட இருந்து ஒரு கடிதம் வரும், அதுல முக்கியமா உன்ட்ட ஒண்ணு சொல்லுவாங்க. அதனால நான் சொல்றத கேளுங்க, நல்லா இருப்ப நீ.
எனக்கு தெரிஞ்சு அந்த சின்ன பையனை மைண்ட் வாஷ் பண்ணி கடத்த பார்க்குறான்னு நினைக்கிறேன். அங்கே பார்த்தீங்களா எப்படி மைண்ட் வாஷ் பண்ணுறான்னு? அந்த மைண்ட் வாஷ் பண்ணி அவன் கூட கூப்பிட்டு போயிட்டு சின்ன பையனை எண்ணெய் சட்டியில் போட்டு ஐஸ்கிரீம் செஞ்சிருவான்னு நினைக்கிறேன். இங்கே தாங்க இதை கொண்டு போய் இந்த டேங்கில் வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆடும். இப்போ என்ன பண்ணணும்னா நெருப்பட்டி எடுக்கணும். நெருப்பட்டிக்கு இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம அந்த போய் கேண்டில் எடுத்துகிட்டு வரணும். கேண்டில் எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக அந்த ஐஸ்கிரீம் தலையை இருக்கான்ல, அவனோட அப்பா இங்கே தான் புதைச்சி வச்சுருப்பான். அவங்க அப்பா இங்கே தான் செ புதைச்சிருப்பாங்க. செத்ததுக்கப்புறம் இங்கே தான் புதைச்சிருப்பாங்க. ஆ இங்கே தான், இதுதான் அவங்க அப்பா. இங்கே வந்து கே இங்கே வச்சோம்னா அவன் வருவான். ஐயோ பார்த்துட்டானே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் அங்கே போவான். அங்கே போயிட்டு கேண்டிலை பற்ற வச்சுட்டு நெருப்பட்டியை அங்கேயே போட்டு போயிடுவான். அந்த நெருப்பட்டியை நம்ம எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் அந்த கேனை பற்ற வச்சோம்னா வெடித்து அந்த இடத்துல ஓப்பன் ஆயிரும். நம்ம உள்ளே பூந்து கீ எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆ போகிறாங்க போகிறாங்க, போடா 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 போடா. அவன் நடக்கிற நடைய பாரேன். அப்பா மேலே பாசம் பார்த்தீங்களா இந்த அளவுக்குன்னு. அந்த கேண்டி கேண்டில் வச்சதுக்கப்புறம் அங்கே போய் கொளுத்துறதுக்கு கொளுத்துறதுக்கு போகிறான். சாமி கும்பிட்றான் நடக்குது. அப்பா என்னை காப்பாற்றுப்பா, நல்ல நல்ல குண்டு குண்டு குழந்தைங்களாம் வேணும்ப்பா, நான் செய்யணும்பா ஐஸ்கிரீமு அப்படின்னு சொல்லி வேண்டான்னு நினைக்கிறேன். பார்க்கக்கூடாது. ஐயா பார்த்துட்டான். டே இவன் வேறு இங்கே இங்கே பார்த்துட்டான். நான் அந்த பக்கம் போவான்னு பார்த்தேன். அந்த பக்கம் போனான்னா அப்படியே நம்ம எடுத்துகிட்டு அந்த பக்கம் போயிடலாம், உள்ளே போய் நம்ம பற்ற வச்சிடலான்னு பார்த்தா பார்த்துட்டாங்க. இங்கே ஆளையே காணோம். எங்கடா இருக்கா? டே டே ஐஸ்கிரீம் தலையா இங்கே இருக்கேன். வராங்க வராங்க வராங்க. இப்போ நான் இந்த பக்கம் போய் அவன் இந்த பக்கம் வர வைப்போம். இங்கே வா இங்கே வா, நான் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் இங்கே வா. ஆ அப்படி இங்கே போய் இங்கே வர வைப்போம். இங்கே வா இங்கே வா இங்கே வா, நான் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன். அவனை அப்படியே ட டைவர்ட் பண்ணி விட்டு நம்ம அங்கே போய் அதை எடுத்துருவோம் நெருப்பட்டியை. அவன் அங்கே தான் போயிட்டுருப்பான். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பட்டியை எடுத்துருவோம். நெருப்பட்டி எடுறா எடுறா. ஆ எடுத்தாச்சு. இப்போ அவன் எங்கே இருக்கான்னு தெரில. அநேகமாக வரமாட்டான்னு நினைக்கிறேன். பற்ற வச்சு விட்ருவோம். பற்ற பார்த்தீங்கன்னா குச்சை தலைக்கிட்ட வச்சு அப்படி ஒரு தாய் ஒரு அழுத்து அழுத்திட்டு ஒடியாந்துடணும். நம்ம பக்கத்தில் இருந்தோம்னா வெடிச்சு போயிடும். அதனால தான் அது அந்த பொம்மை இப்போ ஆடிட்டு இருக்கா, வெடிக்கும் பாருங்க. இப்போ திடீர்னு இவன் வேறு பார்த்துட்டானா, ஆ வெடிச்சிருச்சு. இப்போ அந்த இடத்துல ஓப்பன் ஆயிரும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இவன் டைவர்ட் பண்ணிட்டு நம்ம உள்ளே போயிட்டு நாம் அந்த கீ எடுத்து அந்த பொண்ணை காப்பாற்றுறோம், குழந்தைகளெல்லாம் காப்பாற்றுறோம். அதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் பூந்து அப்படி போவோம். அவன் இங்கே வரட்டும். வாடா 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 தோட்டா. இப்போ இந்த பக்கம் வந்துட்டு இருப்பான். நம்ம இப்படியே இதை திறந்து இது வழியாக பூந்துட வேண்டியதான். இதுதான் உடஞ்சிருச்சா? இங்கே உள்ளே தாங்க வச்சுருப்பான் அந்த கீயை. எப்படி போகிறதுன்னு தெரியலையே, உட்காந்து போய் பார்ப்போம். ஆ உள்ளே வந்தாச்சு. இப்போ எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது கீ? ஆஹா அந்த இது வேணுங்க, ஹேண்டில் என்னமோ அந்த ஹேண்டில் வேணும். அதை மட்டும் எடுக்கணும். அது வண்டியில தான் இருக்கும். அவன் கொடுத்தான் தெரியுமா, அதான் அது. அதை எடுத்துகிட்டு வரணும். ஆஹா இந்த குழந்தை வேற பாவம், காப்பாத்துறமா இருமா, ஹெல்ப் பண்ணுறேன் ஹெல்ப் பண்ணுறேன், உனக்காக தான் போராடிட்டு இருக்கேன். இவன்ட்ட மாட்டிட்டுனா என்ன போட்டு விட்ருவான். எங்கே இருக்கான்னு தெரில. இப்போ நம்ம அப்படியே உள்ளே பூந்துட வேண்டியதான், போயிட வேண்டியதான். ஆ உள்ளே வந்தாச்சு. இப்போ அதை போட்டோம்னா உள்ளே தான் கீ இருக்கும்னு நினைக்கிறேன். நம்பிக்கை இருக்குது. இங்கே திறந்து பார்ப்போம், திறப்போம். இதில் இருக்கா கீ? இருக்கா கீ இருக்கா? ஆஹா கீ இருக்குது, கேஜ் கீ இருக்குது. இன்னைக்கு திறந்துட்டு அந்த குழந்தைய கூப்பிட்டு ஓடுறேன்டா ஊரை விட்டேன். எங்கடா இருக்கா எங்கடா இருக்கா? இவன் வேறு வெளியே இருந்தானா ஆபத்தாயிருங்க. எங்கே இருக்கான்னு தெரியல. ஆகா இங்கே தான் இருக்கா, பார்த்துட்டானே. ஆஹா இப்போ என்ன பண்ணுறது? உள்ளே வருவானா? எங்க உள்ளே வரலங்க, மாட்டிக்கிட்டானா? உள்ளே இது வந்துடுவானா? பயமாக இருக்குதே. இங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோமா? எங்கே உள்ளே வரல, ஆனாலும் வர முடியல.
மேலே ஏதோ இடிச்சிட்டு இருக்கான் அவன் தலையை. உள்ளே வரமாட்டான்னு நினைக்கிறேன். வந்தாலும் என்ன பண்ணுறது? ஏ வருவானா மாட்டானா? வரமாட்டானே. உள்ளே வந்தால் கூட பரவாயில்ல, இப்படி பூந்து ஓடிடலாம். வரவும் மாட்றான், அந்த பக்கம் போகவும் மாட்றான். அப்படியே நவுரு இல்லைன்னா உள்ளே வாடா, ஏதாவது பண்ணுறா. எங்க எதுவுமே பண்ண மாட்றான், அப்படியே இருக்கானே இவன். இவன்றது நான் எப்படி போகிறது வெளியே? ஐயையோ, இப்போ எப்படா போகிறது? இந்த டோர் திறங்கடா, டே திறங்கடா. ஏன் திறக்க மாட்றானே டோரை யாரும்? டே எப்படா நான் வெளியே போவேன் இப்போ? ஆஹா ஆஹா, இதில் எதாவது இருக்கா? இதை கீ கீ கொடுங்கடா வெளியே போகிறதுக்கு. ஆஹா கீ இல்லையே. இவன் வேற வெளியே வெளியே விடமாட்டான் போலயே இவன். இவன்றது நம்ம எப்படி தப்பிக்கிறது? டே ஐஸ்கிரீம் தலையா வெளியே விட்றா. இவன் வேற பக்காயிட்டாங்க பக்காயிட்டாங்க. இதில் இது எதாவது கீ வச்சுருக்கீங்களா? எதுவும் இல்லை. இதில் ஏதாவது வச்சுருக்கீங்களா? ஏதோ ஓப்பன் பண்ணுங்கடா. எப்படா நான் இப்போ போவேன்? டேய் என்னடா பண்ணுறது? இதுலையாச்சும் உள்ளே வந்து போக முடியுமா? ஏ போக முடியலையே, போக முடியலையே, போல போ. ஐயோ இப்படி சல்ல பண்ணுறானே, இப்போ எப்படா நான் போகிறது? டேய் இவன் வேற பாருங்க அப்படின்னு இருக்கிறான். நான் எப்படா வெளியே போகிறது இப்போ? இப்போ என்னடா பண்ணுறது? நான் இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க, எப்படியாவது வெளியே போய் ஆகணும். இந்த பக்கம் கீயை போட்டு போவோம், சவுண்டு கேட்க அந்த பக்கம் போகிறான். நான் போடா அந்த பக்கம், டேய் அந்த பக்கம் சுற்றிட்டு போடா போடா. எங்க அப்படியே தாங்க அவன் இருக்கான். இப்போ இவன்கிட்ட செத்து தான் ஆகணுமா? வேறு வழியே இல்லையா? சாகாமல் இவ்வளோ தூரம் வந்தானே. இந்த புக்காச்சும் படிச்சாச்சும் போக வைக்கலாம். ஆஹா அவன் போகிற மாதிரி தெரில. கீயை வெளியே போட்டுருவோம். ஏன்னா சாக தான் போகிறான், வேறு வழியே இல்லை. வேறு ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் புரியல. ஏதாவது பண்ண முடியுமா? வேறு வழியே இல்லை, நான் போய் சாகிறேன். ஐயோ என்னை விட்டுடா, தேவையில்லாங்க செத்துட்டேங்க. எங்கடா இருக்கும்? ஆகா ஸ்டாலில் கொண்டு வந்து விட்டானா? ஆகா வெளியே தாங்க இருக்கான். இப்போ எப்படி வெளியே போகிறது? இப்போ என்ன பண்ண வெளியே போகிறது? இதில் ஒன்றும் இல்லை. ஏதாவது கொடுங்கடா. இப்போ எப்படியாவது வெளியே போய் ஆகணுமே. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் ஏதாவது இருக்கா? ஒரு பாக்ஸ் இருக்குங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதில் ஏதாவது கொடுங்கடா. இதுலேயும் ஒன்றும் இல்லை. நம்மள ஏமாத்துறதே உங்க வேலையாக வச்சுருக்காங்க. இதில் ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. இதில் ஆஹா ஒரு கீ இருக்குதுங்க. ஆ எமர்ஜென்சி டோர் கீயா? இதுதானா அது? ம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எங்கே பக்கத்தில் ஏதோ சவுண்டு கேட்குதுங்க. இருக்கான் போல் பக்கத்தில் தான். எங்கே பக்கத்தில் தாங்க எங்கே இருக்கான்? ஆ இங்கே தாங்க இருக்கான். பாத்துறாதடா பாத்துறாதடா அப்படின்னு நான் வண்டியில் ஏறி போயிடறேன். ஸ்ட்ரைட்டாக போகிறேன். ஸ்ட்ரைட்டாக போவான்னு பார்த்தா வண்டி பக்கம் திரும்பி போகிறானே. டே டே பாத்துறாதடா, அந்த பக்கம் திரும்பி போடா. எங்கே பார்த்துட்டாங்க. ஐயோ இந்த பக்கம் வர வச்சிடலாம். இந்த பக்கம் வர வச்சுட்டு அப்படியே வண்டியில் ஏறிட வேண்டியதான். இப்போ நம்ம தப்பிக்கிறோங்க. கீ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தான் கிடக்குது. அங்கே போய் சுடுகாட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து இறங்கி கீ எடுத்துட்டு வண்டியில் ஏறி எஸ்கேப் ஆகிட்டே இருக்கிறோம். இப்போ வண்டியில் ஏறிக்கலாம். ஏறுறா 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 ஏறுறா, வண்டி எடு வண்டி எடு. பாப்பா உன்னை காப்பாற்ற போகிறேன், கவலையே படாத, நீ கத்திட்டுலாம் இருக்காத, உன்னை நான் காப்பாற்றுறது தான் என் முத வேலையே. இப்போ நம்ம டேரெக்டாக சுடுகாட்டுக்கு போகிறோம். சுடுகாட்டிலேருந்து உன் உன் கேஜோட கீயை எடுக்கிறோம், உன்னை காப்பாற்றுறோம், போய்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாருங்களா, மறக்காமல் ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைபு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க மறந்துடாமல். ஆஹா இங்கே தான் இருக்கானா இவன்? உர்றா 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 உர்றா, இந்த பக்கம் வாடா.
இவனை டைவர்ட் பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா திடீர்னு வந்து அடிச்சிடுவாங்க. ஏன்னா அதில் மூணே லைஃப் தான், ஆல்ரெடி ஒரு லைஃப் போச்சு. இந்த பக்கம் டைவர்ட் பண்ணுவோம். வாடா இங்கே இங்கே வா இங்கே வா. ஆ இப்போ நம்ம போயிட்டே இருப்போம், அவன் அங்கே தான் போவான். இப்போ போய் கீ எடுத்துகிட்டு வந்து வண்டியில் ஏறுவோம். யாருக்கிட்ட? எங்ககிட்டயே வா. எப்படியோ ஒரு தடவை உடனே செத்தே இருக்கக்கூடாது, எப்படியோ தெரியாமல் செத்துட்டேன். ம் ஏதோ பக்காகி போச்சு. இல்லைன்னா உன்னை உன்னெல்லாம் கொல்ல வச்சிருப்பேனா என்ன? உன்னெல்லாம் மாட்டியிருப்பனா, சிக்கியிருப்பனா? இந்த சந்தோஷம் சிக்குவானா? சிறுவண்டு சிக்கும், அந்த சந்தோஷம் சிக்காதுலே. வராங்க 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 வராங்க. வாடா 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 தோட்டா. அவன் இந்த பக்கம் வர வச்சு அப்படியே நம்ம உள்ளே பூந்து அந்த பக்கம் போய் அந்த பக்கம் போய் காரில் ஏறுவோம். அவ்வளோதான், எஸ்கேப் ஆகிட்டே இருப்போம். இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிறோம். அந்த பொண்ணை காப்பாற்றுறோம், நம்ம ஊருக்கு போகிறோம். அந்த பொண்ணோட சேர்ந்து அப்படியே வண்டியிலேருந்து ஜம்ப் பண்ணுறோம். அவ்வளோதான் நம்ம வேலையே முடிஞ்சு. இந்த பொண்ணு அப்படியே காப்பாற்றியாச்சு. ஆ இப்போ எங்கே போகலாம்? ஆ நம்ம வீட்டுக்கு போகலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. பாய் பாய். என்கிட்டயே வா, எங்கள் ஊருக்கே வந்து ஒரு குழந்தைய கடத்திட்டு போகிற விடுவோனா? வாமா வாமா, எந்திரிமா எந்திரிமா. ம் நான் இப்போ குதிப்பேன், நீ என் பின்னாடியே குதிச்சிரு. ஜம்ப் போடு. ஏ குதி குதி. ஐயையோ, ஆஹா அந்த பொண்ணால் குதிக்க முடியாதாமே. ஏமா குதிமா. ஆஹா கடத்திட்டு போயிட்டானே, ஏங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏ இங்கே என்ன நடக்குது? என்ன பண்ணிட்டு இருக்கான்? இவன் என்னமோ பண்ணுறானே. ஆஹா இங்கே தான் போகுது. டே டே உன் தங்கச்சி போராடாங்க அப்படின்னு சொல்கிறான். ஆமாம் ஆமாம், எப்படி அவன் எப்படி அவன் வண்டியில் மாட்டினா தெரியலையே அப்படின்னு சொல்கிறான். அவன் வேறு துரத்திட்டு போகிறானே. டே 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 எங்கடா துரத்திட்டு போகிற? இது தூக்கி வீசுகிறாங்க. என்னடா இது? டே அந்த பர்ஃப்யூமா நான் கொடுத்ததா? என்ன எழுதியிருக்கான்? I love you from past day dot do you love you. ஓஹோ அந்த பொண்ணை லவ் பண்ணுறான் நடக்குது. நீ என்ன லவ் பண்ணுறியான்னு சொல்லிட்டு எஸ்ஆர் நோன்னு எழுதி வச்சிருக்கான் பாருங்க. எஸ்னா எஸ் எஸ் அடக்குது, நோனா நோ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி லெட்ரு போட்டிருக்கான். ஒரு வழியாக அந்த கேமை முடிச்சாச்சு. ஸோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துருந்தா மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஸோ பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.